இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news ல ரெண்டு சூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம சிம்பு அண்ட் Gautham Karthik பற்றின நியூஸ்.
எஸ், ஆமா. 2 பேரும் என்ன பண்ண போறாங்க, இணைஞ்சு நடிக்க போறாங்களாம்.
ஆமாம், இப்போ முதல்லலாம் வந்துட்டு ஹீரோஸ் மோஸ்ட்லி இணைஞ்சு நடிக்க மாட்டாங்க.
ஆமா.
ஏன்னா வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குமா, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், எப்போவுமே டாக்ஸ் இருக்கும்.
ம்.
அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் மூணு ஹீரோஸ் நடி, இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சில ரேரான படங்கள்.
ம்.
அதுவும் ஆரம்ப காலத்தில் அவங்க ஹீரோ ஆகிறதுக்கு அறிமுகமாகிற காலத்துல தான் வந்து இந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருந்தாங்க.
இந்த சென்னை 28 மாரி டைம்லலாம் வந்து நெறைய பேர் நடிச்சாங்க. இப்ப தனித்தனியா ஹீரோ நடிக்கிறது வேற.
ஆமாம், இல்லை அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் தான் வந்து விஜய் சூர்யா, விஜய் அஜித் ஒட்டுக்கா நடிச்சிருப்பாங்க.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்து நடிக்கல, ஒட்டுக்காலாம் நடிக்கல.
ம்.
அவங்க ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கூட இல்லை, நாங்கள் தனித்தனியாக நடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இப்போ செக்கச்சேர்ந்த வாரம் பார்த்தீங்கன்னா 4 ஹீரோ நடிச்சிருந்தாங்க.
எஸ். Multi star casting.
ஆமாம், பாகுபலி எல்லாருமே பெரிய artist and multi star casting.
ஆமா. ம்.
இப்போ நெக்ஸ்ட் பொன்னியின் செல்வன் வருது, அதிலும் ஒரு பயங்கரமான இது இருக்குது.
ம்.
ஸோ அந்த தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ட்ரெண்டாக அமைஞ்சிருச்சு. ஸோ ரெண்டு ஹீரோ இருக்கும்போது படத்தில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வைக்கலாம், ஸ்க்ரீன் பிளேஸ் வந்து நல்லா கொண்டு வரலாம்.
கண்டிப்பா. ம்.
அண்ட் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்க ஃபேன்ஸும் இவங்க ஃபேன்ஸ் ரெண்டு பேருமே வந்து பார்ப்பாங்க இல்லையா,
ஸோ இது மிகப்பெரிய ப்ளஸ். ஆக்சுவலி ஹிந்தியில தான் இந்த மாதிரி நிறைய வந்து மல்டி ஸ்டார் கேஸ்டிங்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
பண்ணிட்டு இருப்பாங்க. ஆமாம்
இப்போ தமிழ்லயும் சூப்பரா நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வந்து சிம்பு அவர்கள் வந்து 45வது படம்.
ஆமாம்.
இந்த படம்.
ஆ சூப்பர். நான் போஸ்டர் ஆக்சுவலாக நான் பார்த்தேன்னு, ஆனால் பேர் வந்து இன்னும்.
ம். ஓ! பேர் இன்னும் வைக்கல.
ஆமாம். ஸோ இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியுமா?
ம். சொல்லுங்க.
கேஜிஎஃப் படத்தோட கோ டைரக்டர்.
நார்தன். ஆமா. அவரு தான் வந்து இந்த படத்த வந்து டைரக்ட்.
ஆமாம், அவர் பேர் டக்குன்னு வாயில நல்ல. ஸோ அவர் தான் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாங்க.
எஸ்.
ஸோ கேஜிஎஃபே பார்க்க பிரம்மாண்டமாக இருக்கும். அதே மாதிரி அந்த கோ டைரக்டர் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அதோட சாயல்கள் நிறையா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
அண்ட் இந்த படம் ஒரு ஆக்ஷன் த்ரில்லராக இருக்கும், ஒரு அட்வென்ச்சரஸான ஃபிலிமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்க்காத சிம்பு அண்ட் Gautham Karthik வந்து நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு போயிட்டு இருக்கு நியூஸ் எல்லாம்.
அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாரி நீங்க சிம்பு இது வரைக்கும் பார்க்காத கோணத்துல இருந்து கண்டிப்பா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ட் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாநாடு வேற வரப்போகுது இல்லையா, மாநாடு ஷூட் போயிட்டு இருக்கு.
ஆமா. மாநாடு ஷூட் போயிட்டு இருக்கு. பயங்கர பிஸியா போயிட்டு இருக்கு.
இந்த படத்தோட ஷூட் வந்து ஜூன் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கான ஹீரோயின்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஸ்ட், மற்ற ஜூனியர் ஆர்டிஸ்ட், ஆர்ட் ஒர்க்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து தேர்வு வந்து இப்போ போயிட்டு இருக்கோம்.
எஸ். ஆ. ஆ.
யார் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேபி புதுமுகம் வர்றதுக்கு கூட நீங்க இன்ட்ரெஸ்ட்னா கான்டாக்ட் கொடுக்க போறீங்களா?
ஸோ நீங்க யாராவது இன்ட்ரஸ்டடா இருந்தீங்க இல்ல நம்ம கூட போலாம். ஆ. இல்ல இருந்தாலும் வந்து கண்டிப்பா இந்த படம் வந்து சூப்பர் டூப்பரா அமையும். 45வது படம் இல்லையா?
இது பாத்தீங்களா கேஜிஎஃப் பார்ட் 2 இருக்குல்ல, அதுக்காக வந்துட்டு வாண்டட் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி க்ரௌடுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு கேரக்டர் ரோலுக்காக போட்டிருக்காங்க.
ம்.
பசங்க பாய்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 25 இருக்கணும், மென்ஸ்னா ஒரு 35 to 50 அதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில்.
கண்டிப்பா நானும் போய் அட்டெண்ட் பண்றேன்.
ஸோ தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா, நம்ம trisha பற்றி.
96 trisha.
யா,
ஆமா. 96 மட்டும் இல்ல. சின்ன வயசுல இருந்து 90s kit எல்லாருக்கும் ரொம்ப புடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ்.
பிடிச்ச ஒரு நாளாக எனக்கு 20 உனக்கு 18 அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் trisha, இவங்க trishaவா அப்படின்னு இருந்தது.
ஆ.
அண்ட் அப்போலேருந்து இப்போ வரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகு வந்து கம்மியாகவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
ஆ what a magic.
But எப்போவுமே நயன்தாரா trisha அப்படின்னாலே வந்து தனி கிரேஸ் இருக்கும் எல்லாத்துக்குமே இல்லையா.
ம்.
பட் பார்த்தீங்கன்னா நயன்தாரா வந்துட்டு என்ன சொல்றது, அவங்களுக்கும் தனி set of genres and movies வந்து வச்சிருக்காங்க.
விமன் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ் பண்ணுறது.
ம்.
பட் trisha வந்து ரொம்ப கம்மியாக தான் விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் பண்ணுவாங்க. பட் அவங்க சூஸ் பண்ணாங்க ஒரு ரெண்டு ஃபிலிம், அது கூட பெரிய அளவில் ஓடலை அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம்.
ஆமாம்.
ஸோ விமன் சென்ட்ரிக் ஃபிலிம் விட அவங்க ஜோடி சேர்ந்தா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது என் கருத்து.
எஸ்.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விமன் சென்ட்ரிக் ஃபிலிமில் நம்ம trisha நடிக்க போகிறாங்க. அது வந்து த்ரில் அட்வென்ச்சரான ஒரு படம்.
ஃபிலிம்.
அண்ட் அந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறாங்க தெரியுமா?
இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ணுறேன்னா எம் சரவணன் அவர் டைரக்ட் பண்ணுறாரு. ஆனால் அந்த ஸ்டோரி யாருது அப்படின்னா நம்மளோட முருகதாஸ் அவரோட ஸ்டோரி.
ஆமாம், முருகதாஸ் அவங்க தான், அவங்களோட ஸ்டோரி தான் அது.
ம்.
ஸோ கண்டிப்பாக ரொம்ப ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
எஸ், ஸோ trisha வந்து மறுபடியும் வந்து ஒரு டஃப் கொடுக்க போகிறாங்க நயன்தாராக்கு அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இல்லையா?
ஸோ வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து வந்து இன்னொரு படமும் பண்ணுறாங்களா, சிம்ரன் மேம் கூட வந்து இன்னொரு படம் ஜோடி சேர்றாங்களா?
அதுவும் வந்து த்ரில் அண்ட் அட்வென்ச்சரஸான ஃபிலிம் தான்.
எஸ்.
ஸோ ஒரு த்ரில்லர் ஃபிலிமில் சிம்ரன் அவங்களும் வர போகிறாங்க. ஸோ 90s வந்து தேவதை, பசங்களோடது 96 தேவதை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஃபிலிம்ல வந்து நடிக்க போகிறாங்க.
ம். ஆ. எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஸ்க்ரீனே அலற போகுது.
ஆமாம், யாரை பார்க்கறதுனே தெரியாது. இப்போ பேட்ட படத்துலேயே வந்து சிம்ரன் trisha ரெண்டு பேருமே இருந்தாங்க.
ம்.
யார் அழகு, யாரை மிஞ்ச யார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ மறுபடியும் அவங்க காம்பினேஷன் வந்து ஸோ நல்ல ரேப்போ செட்டாக இருக்கும் ஆல்ரெடி ஒரு ஃபிலிம் பண்ணனால.
ம்.
ஸோ கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேர் trisha வந்து விமன் சென்ட்ரிக் ரோல்ஸில் மறுபடியும் அவங்களும் ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் தெரிவிச்சுங்க. trisha லவர்ஸ், சிம்ரன் லவர்ஸ்லாம் இருக்கீங்கன்னா 90ஸ்ல அவங்க நடிச்சு உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான படங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
கீழே போய் கமெண்ட் பண்ணுங்க,
இந்த நியூஸ்லாம் பிடிச்சா மறக்காம என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
Tata, bye, take care from Vimal and Swathi Krishnan.